கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் பனையேறி கல் இருக்கிறது வந்து மிகப்பெரிய பேச்சு பொருள் இந்திய அளவில். அதனுடைய வளர்ச்சியை பிடிக்காம பனையை அழிச்சுவீங்க, கல்லை அழிச்சுவீங்க வந்து இது சனாதன கை ஊழி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் இல்லை அப்படிங்காக பனை என்பது ஒரு குடிக்கு சொந்தமானது இல்லை, பல குடிகள் பனை ஏறுறாங்க. ஆயிரத்தி ஒரு ஓராவது ஆயிரம் பனையேறி கூட ஆயிரத்தி ஒரு பனையேறியாக சீமான் அண்ணன் வந்து வர முப்பதாம் தேதி திருச்சியில் நடக்கிற மாநா பனையேறி அந்த மாநாட்டில் வந்து பேசுகிறாரு. ஆயிரத்தி ஒரு ஆயிரத்தி ஒரு ஒருவனாக ஏறி பேசுகிறாரு. இதை நடத்துறது வந்து தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் தான் நடத்துது இந்த மாநாட்டை. சொல் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, இந்த பனையினால் ஒரு இதுக்கு பல குடும்பங்கள் இங்கே வரும். பல குடும்பங்கள் எங்களோட தற்சார்பு பொருளாதாரம் யாரையுமே சாராமல் எங்களுடைய தற்சார்பு பொருளாதாரம் வந்து நீளுக்கும். பனை வந்து மண்ணரிப்பை தடுக்கும், மண் நிலத்தடி நீரை சேமிச்சுக்கும். அது எங்களுடைய மரபு. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பனைங்கிறது எங்கள் மரபுலோடு இருக்குது. கல்லுங்கிறது பனம்பாலுங்கிறது எங்கள் மரபு மரபோடு ஒன்றியது. எந்த ஒரு வறட்சியிலும் தாக்கு பிடிச்சி கல் சோத்த மனிதனுக்கு சோத்தை போடக்கூடிய ஒரு மரம் பனை. அது வந்து எங்களுடைய வாழ்வியலோடு ஒன்றியது. எங்களை காக்க போகிறது அதுதான், வருங்காலத்தை எங்களை காக்க போகிறது அதுதான். இதையெல்லாம் முன்னிறுத்தி தான் நாங்கள் பனையை ஆதரிக்கிறோம். இவர்கள் சொல்லுவது போல் ஏதோ கிறுக்குத்தனத்தை, ஏதோ ஏதோ சனாதனத்தை, மங்காயத்தை அதெல்லாம் நம்மளை முடிச்சு கட்டுவதற்கு, பிணை பின்னி போடுவதற்கு, அவர்கள் தொடர்ந்து ஆள்வதற்கு, அவர்கள் தொடர்ந்து இந்த மண்ணை முடிச்சு கட்டு எங்காவது போய் செட்டில் ஆகிறதுக்கு, இங்கே தொடர்ந்து கடைசியில் எல்லாம் அழிச்சு போட்டு வேற எங்காவது போய் அமெரிக்காவில் நெப்போலியன் செட் மாதிரி செட்டில் ஆகிறதுக்காக பண்ணுறது தான் இது அத்தனையும்.